ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ganesh Gandhi. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 8:47 AM. Date வந்து 25th August. பார்க்க போகிறது வந்து 26th 30 வரையும் மார்க்கெட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான். ஸோ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொன்ன வீக்னஸ் அப்படிங்கிறது இன்னும் இருந்துட்டு தான் இருக்குது. நிஃப்டியாக இருக்கட்டும், பேங்க் நிஃப்டியாக இருக்கட்டும், வீக்காக இருக்குன்னு சொல்லலாம். நிஃப்டி வேர்ல்டு வைடு மார்க்கெட்டை கம்பேர் பண்ண சொல்லும் நம்ம வீக்காக இருந்தாலும் ஓரளவுக்கு பேங்க் நிஃப்டியை கம்பேர் பண்ண சொல்ல நிஃப்டி ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகேங்களா? அதாவது பேங்க் நிஃப்டியை கம்பேர் பண்ண சொல்ல நிஃப்டி ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆனால் வேர்ல்டு வைடு கம்பேரிசனில் நிஃப்டி வீக்காக இருக்குது. எனிவே நம்ம இப்போ இருக்கிற ஸ்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு நியூ ஹை அப்படிங்கிற இடத்த நோக்கி ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். யூஎஸ் மார்க்கெட்டு எலெக்ஷன்ஸ்லாம் இருக்குங்கிறதுனால அவங்களுடைய பேஸை மூமெண்ட்ஸாக நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இன்னைக்கு மூமெண்ட்ஸ் படி பார்த்தீங்கன்னா இந்த 24,700 அப்படிங்கிறது நமக்கு ஒரு மேஜர் சப்போர்ட்டாக இருக்கும். அந்த 24,700 கீழே விழுந்ததுன்னா நம்ம மறுபடியும் புட் ஆப்ஷன்ஸை பற்றி கவனம் செலுத்துகிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இங்கே எங்கே வேணும்னாலும் கால் ஆப்ஷன்ஸாக வாங்கலாம். வர வாரங்களில் இல்லைன்னா வர மாதம் ஃபஸ்ட்டு வீக்கில், okay, I mean September first வீக்கில் இந்த எஸ்ஐபி டைம்லாம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்தில் நமக்கு 25,250 அந்த ரேஞ்சுக்கு நியூ ஹை மார்க்கெட் ஹிட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். இது நிஃப்டியோட நிலவரம் மட்டும்தான். இந்த நிஃப்டி இந்த மாதிரி நடக்கணும் அப்படின்னா நமக்கு பேங்க் நிஃப்டி அந்த சப்போர்ட் கிடைக்கணும். ஸோ பேங்க் நிஃப்டியில் பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி வீக்காக இருக்காங்க, கோட்டாக் வீக்காக இருக்காங்க, அண்ட் then axis bank வீக்காக இருக்காங்க, ஐசிஐசிஐ, எஸ்பிஐ, எல்ஐசி இதெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்காங்கங்கிறதுனால மார்க்கெட்டில் கொஞ்சம் உல்ட்டா பண்ணி மார்க்கெட்டை சஸ்டைன் பண்ணி மார்க்கெட் பேங்க் நிஃப்டியும் மூவ் பண்ண வைக்கிறதுக்கோ இல்லை மேனுவலாக மூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ நாளைக்கே நமக்கு கால் ஆப்ஷன்ஸ் எடுக்கிறதுனா எடுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் கீழே வாங்கிட்டு அப்புறம் மேலே போகிறது நல்லது. ஓகே, மேலே வாங்கினீங்கன்னா நமக்கு ஆவரேஜ் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்கணும். போன வாரம் நான் சொன்ன மாதிரி மார்க்கெட் பெரிய மூவ்மெண்ட்ஸ் நமக்கு கொடுக்கல. ஓப்பன் மார்க்கெட்டில் மட்டும் கேப் அப் ஓப்பனிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட் அப்படியே சஸ்டெயின் பண்ணாங்க. டியூஸ்டே வெனஸ்டே மட்டும்தான் நமக்கு ட்ரேட் பண்ணுற ஃபெசிலிட்டிஸ் கிடச்சிருந்தது. ஸோ தேர்ஸ்டே ஃப்ரைடே நம்ம ட்ரேட் பண்ண முடியல. ஸோ நாங்கள் போன வாரம் சேஃப் ட்ரேடர்ஸ் ட்ரேட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த கணக்கு படி பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நமக்கு ட்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். ஓகேங்களா? அதாவது வாலட்டைல் அப்படிங்கிறது இருக்காது. ஐ மீன் வாலட்டைல்ன்றது என்னன்னா மேலே ஏற இறங்கல் இருக்கும், ஆனால் நம்ம வாங்குற கால் வந்து ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகாமல் மேலே பெரிய ப்ராஃபிட்டை கொடுத்துட்டு திருப்பி கீழே இறங்கி அடுத்த ப்ராஃபிட்டை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. இருந்தாலும் கரெக்டாக என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு 10:30க்கு மேலே டெலகிராமில் நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகே, 10:30க்கு மேலே மார்க்கெட் எப்படி மூவ்மெண்ட் ரியாக்ட் பண்ணுதுன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் டெலகிராமில் நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, ஸோ பேங்க் நிஃப்டி நம்ம கால் ஆப்ஷன்ஸ் தான். டவுன் ட்ரெண்ட் வாங்குறீங்கன்னா ரொம்ப கீழே விழுந்த பிறகு மேலே வாங்க வேண்டிய சூழ்நிலை நமக்கு இருக்கும். ஹை வால்டைல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? ஸோ ஸ்விங் ட்ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நீங்கள் எது வாங்கினாலும் ஏறும் அப்படிங்கிறது தான் டெக்னிக்கலாக நமக்கு டிஸ்பிளே பண்ணுற மாதிரி இருக்குது. முக்கியமான செக்டர் அப்படின்னு எடுத்தீங்கன்னா நான் ஆட்டோமொபைல் செக்டர் சொல்லுவேன். நாளைக்குன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர வாரங்கள்னு எடுத்தீங்கன்னா ரிலையன்ஸ் மேலே அதிகமான கவனங்கள் எல்லா இன்ஸ்டிடியூஷனல் ட்ரேடர்ஸும் வச்சுருக்காங்க. வர வாரம் ரிலையன்ஸ் அதிகமாக மூவ்மெண்ட்ஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எல்ஐசி ஷேர் ப்ரைஸ் மேலே கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. And then automobile sector Maruti, AK Motors, Mahindra, Tata Motors மேலெல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. டயர்ஸ் மேலே கவனம் செலுத்துங்க. ஹாஸ்பிட்டல்ஸ் மேலே கவனம் செலுத்துங்க. அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸு இதிலெல்லாம் கவனம் செலுத்துங்க. எஃப்எம்சிஜி, ஐடி செக்டாரும் செகண்டரி தாட்ஸாக வச்சுக்கோங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டில் வந்து ஆட்டோமொபைல் செக்டர்ஸையும் ஹாஸ்பிட்டாலிட்டி, அதாவது hospital or health care, okay, அதில் ஃபஸ்ட்டு ப்ரெஃபரன்ஸ் கொடுங்க. ஓகேவா? க்ரூட் ஆயிலை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இன்றைக்கி ஆக்சுவலாக லாஸ்ட் வீக் ட்ரேட் பண்ண மாதிரி கால் ஆப்ஷன்ஸ் எடுத்திருந்தோம், நல்ல ப்ராஃபிட்ஸும் கொடுத்துருந்தது. மறுபடியும் கீழே இறங்காமல் இருந்தால் ஓகே, கீழே இறங்குதுன்னா நான் மறுபடியும் வெயிட் பண்ணிட்டு தான் பண்ணணும். ஓகே, 6400 கிராஸ் பண்ணால் மட்டும்தான் அடுத்த கால் ஆப்ஷன்ஸ் நான் போகிற மாதிரி இருக்கும். 6500 டார்கெட்டாக வச்சு. அப்படி இல்லைன்னா நான் வெயிட் பண்ணுவேன். 6200க்கு கீழே பிரேக் அவுட் ஆன பிறகு புட் ஆப்ஷன்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஓகேவா? வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். மற்றது எல்லாமே நம்ம நெக்ஸ்ட் வீக் வீடியோஸில் பார்க்கலாம். இன் பிட்வீன் கேப்பில் நம்ம ஃபாலோ அப், ரெகுலர் ஃபாலோ அப்ஸை டெலகிராமில் நான் போஸ்ட் பண்ணுறேன். Thank you, take care, bye.